வணக்கம். ஒப்பியல் நோக்கில் திருக்குறளும் நாலடியாரும் நிலையாமை பற்றிய அவற்றின் சிந்தனைகளை மையப்படுத்திய ஒரு ஆய்வு. கௌசல்யா சுப்பிரமணியன். தோற்றுவாய். தமிழில் உள்ள அறநூல்களில் தலையாயதாக கருதப்படுவது திருக்குறள் என்பது பொதுவாக அனைவராலும் ஒப்புக்கொள்ளப்பட்ட கருத்தாகும். அதற்கு அடுத்த நிலையில் வைத்து பேசப்படும் முக்கிய அறநூல் நாலடியார் ஆகும். இவ்விரு நூல்களும் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்ற முப்பாற் பகுப்பு முறையில் அமைந்தவை ஆகும். இவ்விரு அறநூல்களையும் அருகருகே வைத்து ஒப்பு நோக்கும் முயற்சியாகவே எனது இவ்வாய்வுரை அமைய உள்ளது. இந்த ஒப்பீட்டிலே கவனத்துக்கு வரும் முக்கிய விடயம் வாழ்க்கை பற்றிய நோக்கிலே இவை இரண்டும் குறிப்பிடத்தக்க வேறுபாடுகள் கொண்டவை என்பதாகும். திருக்குறளானது உலக பொதுமறை எனத்தக்க வகையிலே மானுடம் சார்ந்த பொது அறநூலாக திகழ்வதாகும். நாலடியாரோ சமணம் எனப்படும் குறித்த ஒரு மதம் சார் சிந்தனைகளின் தளத்திலிருந்து வாழ்க்கையை நோக்குவதாகும். இந்த அடிப்படை வேறுபாட்டை காரண காரிய நிலைகளில் விளக்கி உரைக்கும் செயற்பாடாகவே எனது இந்த ஆய்வுரை அமைய இருக்கிறது. இவ்வாறான ஆய்வு முயற்சியிலே இவ்விரு நூல்களும் புலப்படுத்தி நிற்கும் நிலையாமை பற்றிய கருத்து நிலைகளே இங்கு கவனத்துக்கு கொள்ளப்படுகின்றன. திருக்குறளானது நிலையாமை என்ற தலைப்பிலான ஒரு அதிகாரத்தில், அதாவது அதிகாரம் 34 மட்டுமே அப்பொருண்மையை எடுத்து வைக்கிறது. அதாவது 133 அதிகாரங்களை கொண்ட அந்நூலில் 10 குறட்பாக்களில் மட்டுமே அப்பொருண்மை பேசப்பட்டு உள்ளது. ஆனால் 40 அதிகாரங்களை கொண்டதான நாலடியார் என்ற ஆக்கத்திலே மேற்படி பொருண்மையானது செல்வம் நிலையாமை, இளமை நிலையாமை, யாக்கை நிலையாமை ஆகிய 3 அதிகாரங்களில், முதலாவது, இரண்டாவது, மூன்றாவது அதிகாரங்களில் 30 வெண்பாக்களில் எடுத்துரைக்கப்பட்டுள்ளமையை நோக்க முடிகிறது. அதாவது திருக்குறளை விட நாலடியாரிலே விரிந்த நிலையில் இப்பொருண்மை பேசப்பட்டுள்ளது என்பது வெளிப்படையாகவே தெரிவதாகும். இவ்வாறான இவ்விரு ஆக்கங்களிலும் நிலையாமை என்ற இப்பொருண்மை பற்றி பேசுவதில் புலப்படுத்தி நிற்கும் பொதுமை மற்றும் வேறுபாட்டு நிலைகளே இங்கு பேசப்படுகின்றன. இப்பொருண்மை பற்றி பேசுவதற்கு முன் இவ்விரு நூல்களின் காலம், இயற்றியவர்கள் பெயர், பாடல்களின் யாப்பமைதி, அவை தொகுத்து பதிப்பிக்கப்பட்ட முறைமை என்பவற்றை முதற்கண் சுருக்கமாக நோக்குவது அவசியமாகிறது. இரு நூல்களின் காலம், இயற்றியவர்கள், பாடல்களின் யாப்பமைதி, தொகுத்து பதிப்பிக்கப்பட்ட முறைமைகள். கிறிஸ்துக்கு பின் 2 தொடக்கம் 5ஆம் நூற்றாண்டுகளுக்கு இடைப்பட்ட காலத்தில் தொகுக்கப்பட்டனவாக அறியப்படும் 18 கீழ்கணக்கு நூல்களில் அமைந்த 11 அறநூல்களில் இவ்விரு நூல்களும் இடம்பெற்றுள்ளன என்பது பொதுவாக யாவரும் அறிந்த செய்தியே ஆகும். திருக்குறள் 2 அடிகளில் அமைந்த பாடல்களை உடையது. முதலடி 4 சீர்களும் இரண்டாம் அடி 3 சீர்களுமாக அமைந்த இப்பாடல் வடிவமானது யாப்பியலிலே குறள் வெண்பா என வழங்கப்படுவதாகும். இந்நூலின் தலைப்பிலே அமைந்ததான திரு என்ற அடைமொழியானது உயர்வு என்ற பொருள் கொண்டதாகும்.
நாலடியார் நாலடிகளில் அமைந்த பாடல்களை கொண்டதாகும். முதல் மூன்று அடிகளும் நாற்சீர்கள் கொண்டும் நான்காவது அடி முச்சீர்களுடனும் அமையும் இவ்வடிவமானது யாப்பிலே வெண்பா என வழங்கப்படுவதாகும். இந்நூலில் இடம்பெற்றுள்ளதான ஆர் என்ற விகுதியானது உயர்வு என்ற பொருளை தந்து நிற்கிறது. மேற்படி இரு நூல்களின் காலங்கள் மற்றும் அவற்றின் யாப்பமைதி என்பவற்றை மேலே நோக்கினோம். அடுத்து இரு நூல்கள் தொகுத்து பதிப்பிக்கப்பட்ட முறைமைகள் கவனத்திற்கு வருகின்றன. திருவள்ளுவர் என்பாரால் இயற்றப்பட்டதாக அறியப்படும் திருக்குறளுக்கு பல்வேறு அறிஞர் பெருமக்கள் உரைகள் எழுதியுள்ளனர். இவர்கள் முதலாவது உரைகாரராக அறியப்படுபவர் மணக்குடவர் என்பவர் ஆவார். இவருக்கு பின்வந்த உரைகாரர்களில் ஒருவரான பரிமேலழகர் என்பாரால் எழுதப்பட்ட உரையே பொதுவாக அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு வழக்கிலிருந்து வருகின்றது என்பது பொதுவாக அறியப்பட்ட செய்தியாகும். நாலடியாரானது பல புலவர்களின் பாடல்களின் தொகுப்பாகும். சமண முனிவர்கள் 400வரால் பாடப்பட்டு பாண்டிய மன்னனால் தொகுக்கப்பெற்றது எனவும், இதற்கு பதுமனார் என்னும் சமண சமய பெரியாரால் திருக்குறளை போன்றே பாலும் இயலும் அதிகாரங்களும் வகுக்கப்பெற்று அரியதோர் உரையும் வரைந்தருளப்பட்டது எனவும் இந்நூலின் பதிப்புகள் தெரிவிக்கின்றன. இவ்விரு நூல்களும் தொகுத்து பதிப்பிக்கப்பட்ட முறைமைகள் மேலே நோக்கப்பட்டன. அடுத்து இவற்றில் கூறப்பட்ட நிலையாமை என்ற கருத்தாக்கம் கவனத்திற்கு வருகின்றது. மேலே நாம் நோக்கிய இரு நூல்களிலும் அவற்றின் முதற்பாலாகிய அறத்துப்பால் என்ற பகுதியிலே இல்லறவியல், துறவறவியல் ஆகிய தலைப்புகளிலான இயல் பாகுபாடுகள் அமைந்துள்ளன. திருக்குறளில் மேலதிகமாக ஊழியல் என்ற ஒரு இயலும் இடம்பெற்றுள்ளது என்பதும் நாம் அறிந்த செய்தியாகும். மேற்சுட்டியவாறான அறத்துப்பால் என்ற பகுதியில் அமைந்துள்ள துறவறவியல் என்ற இயலிலேயே இரு நூல்களும் நிலையாமை என்ற கருத்தாக்கம் பற்றி பேசுகின்றன. இது இவற்றுக்கிடையிலான பொது பண்பாகும். அவ்வகையில் இவ்விரு நூல்களிலும் ஒப்புமை காணப்படினும் அவை அதனை அணுகிய முறைமைகளிலேயே வேறுபாடுகளை காண்கின்றோம். திருக்குறள் கூறும் நிலையாமை. திருக்குறளில் அமைந்த துறவறவியல் பகுதியானது வைப்பு முறையில் இல்லறவியலுக்கு அடுத்தே அமைந்துள்ளது. இல்லற வாழ்வை சுற்றம் சூழ சிறப்பாக வாழ்ந்து முடித்த பின்பு அமையும் துறவு வாழ்க்கை இங்கு சுட்டப்படுகிறது என்பதே ஆய்வாளர் பலருடைய பொதுவான கருத்தாகும். அவ்வகையில் இல்லற வாழ்வை சிறப்பாக வாழ்ந்து முடித்த ஒருவருக்கு வீட்டின்பத்திற்கான படிநிலைகளை அறிவுறுத்தும் வகையிலான எடுத்துரைப்புகளின் தொடர்ச்சியாகவே திருக்குறளின் நிலையாமை அதிகாரம் அமைந்துள்ளது எனலாம். இதிலே முதலில் நிலையாமை பற்றிய பொது அறிவுறுத்தல் முதலாம் குறளில் இடம்பெறுகிறது. அதாவது உலக வாழ்வு நிலையற்றது என்பதான புரிதலே துறவியொருவருக்கு அவசியமானது என்பது இங்கு சுட்டி உணர்த்தப்படுகிறது. முதலாம் குறளின் தெளிபொருள் இதுவே. அக்குறள் வருமாறு: நில்லாதவற்றை நிலையின என்றுணரும் புல்லறிவாண்மை கடை. இதனை அடுத்து புல்லறிவாளர் பெரும்பான்மையும் பற்று செய்யும் செல்வம், இளமை, யாக்கை என்பன நிலையற்றவை என்பது பின்வரும் குறள்கள் மூலம் சுட்டி உணர்த்தப்படுகிறது. அவ்வகையில் பின்வரும் குறள்கள் குறிப்பிடத்தக்க முக்கியத்துவம் உடையன.
கூத்தாட்டவை குழாத்தற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அது விழித்தற்று. குறள் 2. நாளென ஒன்று போற் காட்டி உயிரீறும் வாழத் துணர்வார் பெறின். குறள் 4. பெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு. குறள் 6. கூத்து பார்க்கும் மக்கள் கூட்டம் கூத்து முடிந்தவுடன் கலைந்து விடுவது போல் நல்லூழால் குவிந்த செல்வம் நல்வினை முடிய சென்றுவிடும் என செல்வம் நிலையாமை இரண்டாவது குறளில் மேற்படி விளக்கப்படுகிறது. நாள் என்பது கால வரையறை போல தன்னை காட்டி இளமை கழிவதை காட்டி நிற்கும் வாள் போன்றது என்பதை மெய்யுணர்ந்தார் உணர்வர் என இளமை நிலையாமையை மேற்படி நாலாவது குறளால் உணர்த்தப்படுகிறது. நேற்று இருந்தவன் இன்று இல்லை என்று சொல்லும் யாக்கை நிலையாமையை உணர்த்துவது ஆறாவது குறளாகும். துறவு நிலையை மேற்கொள்ளும் ஒருவருக்கு மேற்சுட்டியவையான செல்வம், இளமை, யாக்கை என்பன நிலையற்றன என்பதான உணர்வானது உறுதி பெறும் நிலையிலேயே அவைசார் பற்றுக்களை துரத்தலுக்கான வழி புலப்படும். துறவறவியலில் நிலையாமைக்கு முன்னுள்ள அதிகாரங்களான அருளுடைமை, புலால் மறுத்தல், தவம், கூடா ஒழுக்கம், கொல்லாமை முதலியன மேலே சுட்டப்பட்டவை நிலையற்றன என்பதை உறுதி பெறுவதற்கு முன்னரான முயற்சிகளாகவே எடுத்துரைக்கப்பட்டுள்ளன. அவற்றை கடைபிடிப்பதாலேயே பற்றுக்களை துரத்தலுக்கான பக்குவ நிலை ஒருவருக்கு ஏற்படுகிறது. நிலையாமையை உணர்ந்து தெளியும் பொழுது ஏற்படும் பற்றுகளற்ற துறவு மனப்பான்மையானது துன்பம் நீங்க உதவுகிறது. இதனை நிலையாமைக்கு அடுத்து வரும் துறவு என்ற அதிகாரம் விளக்குகிறது. இத்துறவு நெறியில் நிற்கும் பொழுது மெய்யுணர்தல் ஏற்படும். அதாவது உண்மை பொருளை உணரும் நிலை ஏற்படும். இதனை துறவுக்கு அடுத்த அதிகாரமான மெய்யுணர்தல் விளக்குகிறது. பிறவிக்கு வித்தாகிய அவாவை அறுக்க பிறவி நீங்கும், வீட்டின்பம் கிட்டும். இதனை அவா வறுத்தல் என்ற அதிகாரம் விளக்குகிறது. உண்மை பொருளை உணர்ந்து ஆசைகளை துரத்தல் மூலமே ஒருவர் வீட்டின்பம் பெறலாம். இவையே அதிகாரங்களின் ஊடாக நாம் தெரிந்து கொள்ளும் செய்திகளாகும். இவ்வாறான புரிதல்களுக்கு ஏற்ற வகையிலேயே திருக்குறளின் நிலையாமை அதிகாரத்தின் வைப்பு முறை அமைந்து உள்ளது. நாலடியார் கூறும் நிலையாமை. நாலடியார் எடுத்துக்கொண்டால் நிலையாமையை கூறும் துறவறவியல் பகுதி முதல் அமைவதோடு அதில் முதல் அமைந்த மூன்று அதிகாரங்களுமே இல்லற வாழ்வை அனுபவித்து வாழ்வதற்கு துணை புரியும் செல்வம், இளமை, யாக்கை என்பவை அனைத்துமே நிலையற்றவை என கூறுவனவாகும். இதன் மூலம் அவ்வதிகாரங்கள் இல்லற வாழ்வு மீது வெறுப்பையும் அச்சத்தையும் ஏற்படுத்துவதோடு துறவரத்தை நோக்கி எம்மை ஆற்றுப்படுத்தவும் முற்படுகின்றன. முதல் அதிகாரமான செல்வம் நிலையாமையில் அமைந்த முதல் மூன்று பாடல்களும் செல்வம் நிலையற்றது, திடீரென இல்லாது போகும் என்ற அச்ச நிலையை மக்களுக்கு ஏற்படுத்தும் பாடல்களாக அமைந்துள்ளன. இதில் அமைந்த மூன்றாவது பாடல் வருமாறு: யானை எருத்தம் பொலிய குடை நிழற்கீழ் சேனை தலைவராய்ச் சென்றோரும் ஏனை வினை உலப்ப வேறாகி வீழ்வர் தாம் கொண்ட மனையாளை மாற்றார் கொள்.
அடுத்தமையும் 4, 5, 6, 7வது பாடல்கள் கூற்றம் வந்து உன்னை கொண்டு போவான் என்ற அச்சத்தை ஏற்படுத்தி அதற்கு முன்னரே பொருட்களை சேர்த்து வைக்காது அறஞ்செய்ய தூண்டுவனவாக அமைந்தவையாகும். இவற்றில் அமைந்த 4வது பாடல் வருமாறு: நின்றன நின்றன நில்லா என உணர்ந்து ஒன்றின ஒன்றின வல்லே செய்க, சென்றன சென்றன வாழ்நாள் செருத்துடன் வந்தது வந்தது கூற்று. இறுதி 3 பாடல்கள் பணத்தை சேர்த்து வைப்பதால் ஒரு பயனும் இல்லை என்பதை உணர்த்துவது. இதில் அமைந்த 9வது பாடல் வருமாறு: உண்ணான் ஒளிரான் ஓங்கு புகழ் செய்யான் துன்னாருங் கேளிர் துயர்களையான் கொன்னே வழங்கான் பொருள் காத்திருப்பானேல் ஆஹா இழந்தான் என்று எண்ணப்படும். இரண்டாவது அதிகாரமான இளமை நிலையாமையில் முதுமையில் வரும் துன்பங்கள் முதல் 3 பாடலாலும் கூறப்படுகிறது. அடுத்து இரு பாடல்கள் பரம்பரையில் உள்ள தாயின் முதுமையை கூறுவதன் மூலம் முதுமை பற்றிய அச்ச உணர்வை அடுத்த பரம்பரைக்கு ஏற்படுத்துவதாக அமைகின்றன. இதில் அமைந்த 4வது பாடல் வருமாறு: தாழா தளரா தலை நடுங்கா தண்டூன்றா வீழா இறக்கும் இவள் மாட்டும் காலிலா மம்மர்கொள் மாந்தர்க்கு அணங்காகும் தன் கைகோல் அம்மனைக்கோல் ஆகிய ஞான்று. 6வது பாடல் பலியிட நிறுத்தி வைக்கப்படும் ஆடு குழைகளை உண்டு மகிழ்தல் போல் இளமையில் மகிழ்ச்சி அடையாதே என எச்சரிக்கிறது. இளம் பெண்ணை திருமணம் செய்தால் அவளும் கூனி உடல் வளைந்து கைத்தடி ஊன்றுவாள் என கூறி பெண்ணாசையை துறக்க கூறுவது 7வது பாடல். 8வது பாடல் இளமை நிலையாமையை கூற, 9வது பாடல் அறஞ்செய்ய தூண்டுவதாயும், 10வது பாடல் பிள்ளையை பெருங்கால் ஏற்படும் வலியினை கூறி அச்சங்கொள்ளச் செய்கிறது. 10வது பாடல் வருமாறு: ஆட்பார்த்து உழலும் அருளில் கூற்றுண்மையால் தோட்கோப்பு காலத்தாற் கொண்டுய்மின் பிதுக்கி பிள்ளையை தாய் அலறக் கோடலான் மாற்றதன் கள்ளம் கடைப்பிடித்தல் நன்று. இவற்றோடு ஒத்த நாலடியாரில் அமையும் இளமையை துரத்தலை கூறும் மாண்ட குணத்தொடு மக்கட்பேறு இல்லெனினும் எனத் தொடங்கும் 56வது பாடல் இல்லறத்தை அறவே விலக்கிட இளமையிலேயே, அதாவது திருமணத்துக்கு முன்பேயே துறவு மேற்கொள்ள வலியுறுத்துவதாய் அமைகிறது. அடுத்து நாலடியாரில் அமைந்த 3வது அதிகாரமான யாக்கை நிலையாமையிலும் முதற்பாடல் இன்று செல்வச் செழிப்போடு இருந்த மன்னன் நாளை இல்லை என கூறுவதனோடு யாக்கை நிலையாமை கூறப்படுகிறது. 2வது பாடல் அறஞ்செய்யவும், 3வது, 4வது, 5வது பாடல்கள் பிணத்துக்கு அடிக்கும் பறையை பற்றிய வர்ணனையாக இடம்பெறுகின்றன. இவை அச்ச உணர்வை ஏற்படுத்துவன. இதில் அமைந்த 5வது பாடல் வருமாறு: கணங்கொண்டு சுற்றத்தார் கல்லென்றலற பிணங்கொண்டு காட்டுய்ப்பார் கண்டு மங்கொண்டு ஈண்டு உண்டுண்டுண் என்னும் உணர்வினாற் சாற்றுமே டொன் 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 என்னும் பறை. ஆறாவது பாடல் உயிர் போன பின் பிணத்தின் நிலை வர்ணிக்கப்படுகிறது. 7, 8 ஆகிய பாடல்களில் நிலையற்ற உடம்பு கூறப்படுகிறது. ஒன்பதாவது பாடல் இறப்பு எப்பவும் திடீரென வரும் என்ற அச்ச உணர்வை ஊட்டுவதாக அமைந்துள்ளது. அப்பாடல் வருமாறு: புன்னுனி மேல் நீர் போல் நிலையாமை என்றெண்ணி இன்னினியே செய்க அறவினை. இன்னினியே நின்றான் இருந்தான் கிடந்தான் தன் கீழ் அலறச் சென்றான் எனப்படுதலான். இறுதி பாடலில் சொல்லாமலே வந்து செல்லும் இவ்வுடம்பு பற்றியதாகும். ஒப்பு நோக்கில் புலப்படும் செய்திகள். திருக்குறள் கூறும் வாழ்க்கை தத்துவம் அறம் ஒழுக்கம் தழுவிய வாழ்க்கையின் தளத்தில் நின்று உலகியல் இன்பத்தை துய்க்க வேண்டும் என்பதே ஆகும். அவ்வாறான வாழ்விலே ஒருவர் பேராசை கொண்டு உழலாமல் தம்மை தாம் கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதான குறிக்கோளை மையப்படுத்தியே அந்நூலின் நிலையாமை என்ற அதிகாரப் பகுதி அமைந்துள்ளது. வாழ்க்கையின் இறுதி காலத்தில் பற்றுக்களற்ற துறவு நிலைக்கு வருவதன் மூலமே மெய்யுணர்தல் மற்றும் அவாவறுத்தல் ஆகிய உயர்நிலைகளை எய்துவது சாத்தியம் என்பதே திருக்குறள் உணர்த்தி நிற்கும் செய்தியாகும். ஆனால் நாலடியாரில் துறவே முதலில் பேசப்பட்டுள்ளமை மூலம் அது துறவு நெறிக்கான ஒரு ஆற்றுப்படுத்தும் ஆக்கமாகவே அமைந்துள்ளமையை உணர்ந்து கொள்ள முடிகின்றது. அதற்கேற்ற வகையிலேயே குறிப்பாக வாழ்க்கை மீது வெறுப்பை உருவாக்கும் நோக்குடனேயே இதில் நிலையாமை பேசப்பட்டுள்ளது. இதற்கான காரணம் அந்நூலின் சமண சமய சார்பே என்பது வெளிப்படை. நன்றி.